கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஒன்று பேதுரு ஐந்து எட்டு. தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஆமேன். இந்த வசனத்தினுடைய முதற் பகுதி தான், மேல் பகுதி. தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்கணும், விழித்து இருக்கணும். காரணம், இன்னைக்கு கள்ள உபதேசம், கள்ள தீர்க்க தரிசனம், கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் போன்ற மலிவாய் வந்துட்டாங்க. உபதேசத்தை திரித்து போதிக்கிற கூட்டங்கள் வந்தாச்சு. ஆகவே நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்கணும். சபையை குறித்த சத்தியத்தில், திருவிருந்து குறித்த சத்தியத்தில், ஞானசானத்தை குறித்த சத்தியத்தில், ஆவியானவரை குறித்த சத்தியத்தில், பிதா குமாரன் பரிசுத்தாவி திரித்துவத்தை குறித்த சத்தியத்தில். ஏன்னா இன்னைக்கு ஒன்லி ஜீசஸ்ன்னு ஒரு குரூப் இருக்கிறாங்க. இன்னொரு குரூப் ஜெகோவா விட்னஸ், இயேசு கடவுள் கிடையாது, ஜெகோவா தான் கடவுள். இப்படி உபதேசங்களை திருத்தி போதிக்கிற கூட்டங்கள் பெருகிவிட்டது. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்படுவர்களை வஞ்சிக்கிற காலம் இது. ஆகவே நாம் எச்சரிக்கையாக இருக்கணும். வேதத்தை வாசிக்கணும். வேதத்தில் இருக்கிற வசனங்களை நம்ம வாசித்து வாசித்து அந்த வசனத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். வேதம் எங்கே பேசுகிறதோ அங்கே நாம் பேசணும். வேதம் எங்கே பேசலையோ அங்கே அமைதியாக இருக்கணும். ஆகவே வேதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆகவே வேதத்துக்கு முரண்பாடான காரியங்களை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. வேதத்துக்கு ஒத்த காரியங்கள் இருக்குமானால் ஏற்றுக்கொள்ளலாம். ஆகதாங்க பேதுரு சொல்றாரு, நாம் எப்படி இருக்கணுமா? தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்கணும். ரெண்டாவது, நம்ம விழித்து இருக்கணும். எதிராளியாக பிசாசு கெர்ச்சிக்கிற சிங்கம் போல, அவன் சிங்கம் கிடையாது, அவன் வந்து சிங்கம் போல ஜெராக்ஸ் காப்பி. அவன் நம்முடைய ராஜா தான், நம்முடைய இயேசு கிறிஸ்து தான் யூத ராஜ சிங்கம். ஆகவேதான் நம்ம என்ன பண்ணலாம், எதிராளியாக பிசாசு கெர்ச்சிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாம் என்ன பண்ணனா வகை தேடி சுற்றி திரிகிறான். வாலி பிள்ளைகளுக்கு ஏற்ற காரியங்களை வைத்து பிடிக்க பார்க்குறான். பெரியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு ஏற்ற காரியங்களை வைத்து தந்திரத்தில் பிடிக்க பார்க்குறான். சின்ன பிள்ளைங்களுக்கு உரிய காரியத்தில் தந்திரமாக பிடிக்க பார்க்குறான். வகை தேடி சுற்றி திரிகிறான். அவனுடைய மாய வலையில் நாம் சிக்காதபடிக்கு, விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருந்து, தெளிந்த புத்திகளாக இருந்து, விழித்திருந்து நாம் நிலைத்திருப்போம் கர்த்தருடைய வார்த்தையில். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். இயேசுக்கு நல்ல தகப்பனே, அந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. கொடுத்த எச்சரிப்பின் செய்திக்கு நன்றி. வார்த்தை பிரகாரம் நாங்கள் செயல்பட உதவி இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.